பராமரிப்பு பணியின் காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே இயக்கப்படும் 28 மின்சார ரயில்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. சென்னை கடற்கரையில் இருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருமால்பூர், அரக்கோணம் ஆகிய நகரங்களுக்கு தினமும் அதிகாலை 3:50 மணி முதல் இரவு 11:59 மணி வரை 200க்கும் மேற்பட்ட மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதனிடையே சென்னை கடற்கரை செங்கல்பட்டு வழித்தடத்தில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் இன்று முதல் சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே இயக்கப்பட்ட 14 மின்சார ரயில்களும் தாம்பரம் சென்னை கடற்கரை இடையே இயக்கப்பட்ட 14 மின்சார ரயில்களும் என மொத்தம் 28 மின்சார ரயில்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் சென்னை கடற்கரை தாம்பரம் வழித்தடத்தில் இன்று காலை 6 மணி முதல் இரவு 8:30 மணி வரை இயக்கப்படும் மற்ற ரயில்கள் வழக்கமாக இயக்கப்படும் நேரத்திற்கு பதிலாக 5 முதல் 10 நிமிடங்கள் தாமதமாக இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.